D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க.
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும். இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ.
குடும்பத்துல என்ன ஒண்ணு போறீங்க குடும்பத்துல?
அவ்வளவுதான். நன்றி. யார் சொல்றேன்?
பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் புதுச்சேரியில் இன்று நடைபெற்றது. இதில் பாமக தலைவர் அன்புமணி, கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் கட்சியின் நிர்வாகிகளுக்கு பொறுப்புகளையும் நிறுவனர் ராமதாஸ் வழங்கினார். இந்த நிலையில் தொண்டர்கள் மத்தியில் பேசிய ராமதாஸ், பாமக கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக முகுந்தன் என்பவரை நியமித்து அறிவிப்பை வெளியிட்டார். ஆனால் ராமதாஸ் அந்த அறிவிப்பை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் போதே மேடையில் இருந்த அன்புமணி திடீரென குறுக்கிட்டு, முகுந்தன் கட்சியில் சேர்ந்தே நான்கு மாதங்கள் தான் ஆகிறது, அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு என கேள்வி எழுப்பினார். இதையடுத்து பாமக தொண்டர்கள் தங்களது ஆதரவை ஆரவார குரலில் வெளிப்படுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த ராமதாஸ், நான் யாரை நியமிக்கிறேனோ அவங்க தான் நிர்வாகி, நான் உருவாக்கிய கட்சி இது, நான் சொல்வதைத்தான் எல்லோரும் கேட்க வேணும், பிடித்தால் இருங்கள், இல்லையென்றால் விலகிக் கொள்ளுங்க என கோபமாக கூறினார். இதைத் தொடர்ந்து அன்புமணி, எனக்கு என்று தனியாக பனையூரில் அலுவலகம் ஒன்று இருக்கிறது, என்னை பார்க்க வேண்டும் என்றால் அங்கு வாருங்கள் என கூறிவிட்டு கூட்டத்தில் இருந்து பாதியிலேயே வெளிநடப்பு செய்தார். இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமான அந்த மாநில இளைஞரணி பொறுப்பாளர் முகுந்தன் என்பவர் ராமதாசின் மூத்த மகள் காந்திமதியின் மகனும் அன்புமணியின் மருமகனும் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கௌரவ தலைவர் ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரன் இந்த இளைஞரணி தலைவராக பொறுப்பு வகித்து வந்தார். அவர் திடீரென ராஜினாமா செய்த நிலையில் தற்போது இந்த மாற்றங்கள் அரங்கேறியுள்ளது. ஜி கே மணியின் தலைவர் பொறுப்பில் அப்போது இளைஞரணி தலைவரான அன்புமணி நியமிக்கப்பட்டார். அது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியதால் ஜி கே மணியின் மகனுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனாலும் ஜி கே மணியின் மகனுக்கும் அன்புமணிக்கும் இடையே கருத்து வேறுபாடு எழுந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் அவரது அன்றைய ராஜினாமாவும் பேசுபொருளானது குறிப்பிடத்தக்கது.
ஐம்பது தொகுதியில ஆயிரம் இன்ட்டு நூறு, ஆயிரம் இன்ட்டு நூறு, ஐம்பது தொகுதியில வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். மேல வாப்பா, இருக்காரா?
முகுந்தன் எங்கப்பா முகுந்தன்? மாநில இளைஞர் சங்க தலைவிக்கிறேன். அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக முகுந்தன் போயிட்டாங்க. அதனால இன்றையிலிருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். இப்ப அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
புரியுதா? நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல என்ன ஒண்ணு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு.
அவ்வளவு நன்றி. யார் சொல்றது?
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.